பொதுவாகவே இந்த நாய்களோட ஆரிஜின் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓநாய் தான். இந்த ஓநாய்க்கும் நாய்க்கு உருவாக்கின பிரீட் பார்த்தீங்கன்னா சைபீரியன் ஹஸ்கி, வுல்ஃப் டாக் இப்படின்னு வெளிநாட்டு நாய்களை தான் பார்த்துட்டு இருக்கோம். அது மாதிரி அழிவின் விளிம்பில் இருக்கக்கூடிய இந்த இந்தியன் கிரே வுல்ஃப் டாகை 50 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த ஒருத்தர் அதை மறுபடியும் தேடி கண்டுபிடிச்சு ஒசூரில் வளர்த்துட்டு இருக்காரு. அதுலேருந்து ப்ரீட் பண்ணி பியூட்டிஃபுல்லான பப்பீஸ் எடுத்திருக்காரு. 50 வருஷத்துக்கு முன்னாடி அவர் பார்த்த அந்த ப்ரீடெல்லாம் ஏன் அழிஞ்சிச்சு, இந்த ப்ரீடோட யூனிக்கான கேரக்டர்ஸ்லாம் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க இந்தியன் உல்ஃப் டாகை பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
என் பேர் ஓரியோ. இது ராமநாதபுரம் மந்தை நாய், மேலு.
உனக்கு வயசு எத்தனை ஆச்சு?
வயசு இப்போ 2.5 வயசாகுது.
இவனோட கேரக்டர்லாம் எப்படி இருக்கு?
இது நம்ம யார்கிட்டையும் ஹியூமன் பீயிங்ஸ்கிட்ட வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஆனால் மிரட்டி நிற்க வச்சிடும், தெரியாத ஆளுகளை கடிக்காது, வாய் போடாது. மற்றபடி அனிமல் அக்ரஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தி. வேற நான் டாக் வந்து பணிஞ்சு போயிடுச்சுன்னா பேசாமல் இருந்துடும், சேலஞ்சு பண்ணிச்சுன்னா விடாது. அதே மாதிரி அடுத்த நாய்களை விரட்டிட்டு போய் அவங்க வீட்டிலேயே வச்சு கடிச்சுப்பிடும். அதனால தான் வெளியில் விடுறதில்லை.
அந்த மாதிரி எதுவும் சம்பவம் நடந்திருக்கா?
நடந்திருக்கு. அங்கே பக்கத்தில் இருக்க நாயை அவுத்து விட்டால் நேராக அவங்க வீட்டுக்குள்ளே தான் போயிடும். அவங்க வீட்டுக்குள்ளேயே போய் அவங்க இதை கடிச்சு போட்டுருவாங்க. அதனால தான் வெளியே விடுறதில்லை. இதை
சரி, இந்த ஒசூர் கிளைமேட்டுக்கு இந்த சாம்பல் நாய்கள் எப்படி ஒத்து போகுது?
இதுக்கு நான் இப்போ வெளியிலேயே படுத்துக்கிறேன். இப்போ பனியில் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கு அது எல்லா குளிரும் தாங்கிக்கிறேன். இது குளிரும் தாங்கி சம்மரில் வெயிலில் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார், ஒசூரில் வந்து ஒரு பெடிகிரி பிரீடு, இப்போ கோல்டன் ரெட்ரீவரு, பக்கு, செயின்ட் பர்னாடு இந்த மாதிரி தான் நிறைய வாங்கி வளர்ப்பாங்க. இந்த நாட்டு நாய், அதுவும் குறிப்பிட்டதும் இந்த சாம்பல் நாய் வளர்க்கணும் உங்களுக்கு எப்படி ஐடியா வந்துச்சு?
இது வந்து நாங்கள் இந்த நாயை பற்றி எங்களுக்கு 75லேருந்து 1975லேருந்து தெரியும். இது நாங்கள் அப்போவே வளர்த்துருக்கோம். ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரி ஒரிஜினல் ப்ரீட் கிடைக்கிறது இல்லை. அப்போ ப்ரீட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே கலர் தான் வரும். இந்த நெத்தியில் ஒயிட்டு, காலில் சாக்ஸு, இதெல்லாம் இப்போ வர்றது கிடையாது. ஆனால் இப்போ அந்த மாதிரி தான் எல்லாமே வருது. அப்போ வர்றது அப்புறம் ஒரே கலர் தான். ஒன்று டார்க் கிரே அல்லது லைட் கிரே, அந்த மாதிரி தான் வரும். அது வந்து வெளியில் கொடுக்க மாட்டாங்க அந்த ஊரை விட்டு. அதனால் அது ரொம்ப பாப்புலர் ஆகாமல் போச்சு. அப்போ ஒரு 4 வில்லேஜுக்கு ஒரு நாய் இருந்தாலே ரொம்ப ஆச்சரியம் அது. அதனால் அந்த நாய் வேணுமேன்ட்டு இப்போ இதெல்லாம் தேடி ஒரு 2 வருஷமாக தேடி இருந்தான். கரெக்டான ப்ரீடு கிடைக்கல. அதுக்கப்புறம் தான் கிடச்சிது. மதுரையில் ஒருத்தர் கணேசன் மூலியமாக, அவர் மூலியமாக வாங்கினாங்க.
உங்கள் ஊரில் வந்து இந்த நாய்கள் எந்தெந்த ஊரெல்லாம் பார்த்துருக்கீங்க?
இது வந்து நீங்கள் மானாமதுரை சைடு பார்த்தீங்கன்னா பிள்ளத்தி பிடாவூரும்பாங்க, அந்த ஊரெல்லாம் நிறையா இருக்கும். அதே மாதிரி பம்பனந்தல், வேப்பங்குளம் அந்த சைடில் தான் இது ஒரிஜினல். அவங்களுக்குள்ளே தான் கொடுத்துக்குவாங்க, வேற இல்லை வெளியில் கொடுக்க மாட்டாங்க.
அதை வந்து அப்போ வாங்குறதா இருந்தால் கூட திருடி தான் எடுத்துகிட்டு வருவாங்க அந்த ஊராளுகளை வச்சு யாராவது. அதனால் இது வந்து வெளியில் கிடைக்காது எங்கேயும். ஃபீமேல் டாக்கு கொடுக்கவே மாட்டாங்க. ஃபீமேல் பிறந்தோடனே இதில் கிணத்துல இதில் போட்டுருவாங்க, கொண்டுருவாங்க. அதனால் இது ரொம்ப பாப்புலர் ஆக மாதிரி இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் விழிப்புணர்வு, நாட்டு நாய்களை பற்றி விழிப்புணர்வு வர்றதுனால இப்போ எடுக்கிறாங்க. ஓரளவு ப்ரீடு வந்து இப்போ இருக்கிறதுல ஒரு 75% வந்து ஒரிஜினல் கிடைக்கும். பழைய மாதிரி 100% எதுவும் கிடையாது இப்போ.
இப்போ நீங்கள் அந்த ஊரில் தேடி பார்த்த வரைக்கும் இந்த குட்டிகளை பார்க்க முடியுதா?
இல்லை, அங்கேயும் கூட ரொம்ப ரேராக தான் இருக்குது இப்போ. இது பூரா இதை பூரா வேறு மாதிரி மிஸ்யூஸ் பண்ணுறாங்க.
அது
நிறையா வாங்கிட்டு போயிட்டு பன்னி வேட்டை அந்த மாதிரிக்கு இதுக்கு மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அதனால
அப்போ வேட்டைக்கு போகும்போது இதுகளுக்கு வந்து பாதிப்பு இருக்குன்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக இருக்கும். வைல்டு போர் வண்டிங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10 தடவை போச்சுன்னா ஒரு தடவை அடிபட்டுரும். அந்த இது சான்ஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. கேரளாவிலேருந்து நிறையா வாங்கிட்டு போகிறாங்க. கேரளா பழனி சைட்லேருந்து பூரா என்னென்னு கேட்டால் பன்னி வேட்டைக்கு தான். இந்த நாய் ஒன்று தான் வந்து 3 கேரக்டரும் உள்ளது. வேறு எந்த டாகும் கிடையாது. Watch dog, hunting dog plus guard dog மூணுமே பண்ணும் இந்த வேலை. மற்ற டாக் வந்து ஏதாவது 2 தான் இருக்கும், இல்லைன்னா ஒன்றில் தான் ஸ்பெஷலாக இருக்கும். இது வந்து 3லேயுமே ஸ்பெஷல். இது ரன்னிங்கும் நல்லாயிருக்கும். ஈக்குவலாக வந்து சிப்பிப்பாறை அளவுக்கு வரும் ரன்னிங். இது அதோட பேரு, இது ஓரியோவோட பேரு, இது ரூபின் பேர். இது கொஞ்சம் அதை விட கொஞ்சம் ஷார்ட் இது. பட் கேரக்டர் வைஸ் வந்து அதுக்கும் இதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட். இது வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு கொஞ்சம் ரொம்ப பயந்த மாதிரி இருக்கும். ஆனால் பக்கத்தில் வேறு அனிமல் அக்ரஷன்லாம் ரொம்ப ஜாஸ்தி. அதே மாதிரி அனிமல் ஏதாவது சேஞ்ச் இது சேலஞ்ச் பண்ணிச்சுன்னா மேல்னு கூட பார்க்காது, எல்லா டாகையும் கடிச்சிடும்.
இவனுக்கு வயசு எத்தனாச்சு? இவளுக்கு
இவளுக்கு வயசு 2 வயசு ஆகுது இப்போ.
குட்டி எதுவும் போட்டிருக்கா?
இது வரைக்கும் ஒரே தடவை தான் ப்ரீட் விட்டுருக்கு. ஃபர்ஸ்ட் இது ஸ்கிப் பண்ணியாச்சு, செகண்ட் இதில் விட்டாச்சு, மூணாவதும் ஸ்கிப் பண்ணியாச்சு.
எத்தனை குட்டி போட்டுச்சு?
6 குட்டி போட்டது இது.
Super sir.
எல்லாமே வந்து ஃபாதர் மாதிரியே தான் அவ்வளவும். ஹைட்டு வெயிட்டு எல்லாமே.
எத்தனை மேட்டிங் பண்ணீங்க இவளுக்கு?
மேட்டிங் வந்து 3 டைம் பண்ண, அதே மேட் பண்ணிக்கிடுச்சு, நம்ம விடலை.
பண்ண
அது நைட்டில் பூரா ஃப்ரீயாக தான் இருக்கும் ரெண்டுமே. அதுலேயே அவங்களே இது பண்ணிட்டாங்க.
ஃபர்ஸ்ட் மேட்டிங்கில் 6 குட்டி போட்டுச்சு.
6 குட்டி போட்டுச்சு.
6ல் என்னென்ன குட்டி போட்டுச்சு?
6ல் வந்து ஒரே ஒரு மேல் தான், 5 ஃபீமேல் இருந்தது. ஒரு மேலும் ஃபீமேலும் வந்து டெல்லிக்கு வாங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ வந்து மிச்சம் இருக்கிறது என்கிட்ட 4 ஃபீமேல் இருக்குது. 4 கேரக்டர் நல்லா இருக்கும் எல்லாமே. ஒவ்வொன்றும் ஸ்பெஷல். அது நாலும். இதுக்கு பேர் குயினி.
இவள் இப்போ கரெக்டாக எத்தனை வயசு ஆகுது சார்?
இப்போ கரெக்டாக வந்து 7.5 months ஆகுது.
இவ கேரக்டரில் அப்படி இருக்கு.
கேரக்டர்லாம் அப்படியே மதர் மாதிரியே தான். நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், ரொம்ப ஃப்ரெண்ட்லி. நம்மகிட்ட விளையாடுறதுலேருந்து எல்லாமே ஃப்ரெண்ட்லி. பட் அனிமல் அக்ரஷனும் அதே மாதிரி இருக்கும். நல்லா பிளேஃபுல், எல்லாம் விளையாடும். குழந்தைங்கிட்ட இருந்து எல்லாமே பக்கத்தில் போகலாம், ஒரு ப்ராப்ளம் கிடையாது. அது சாப்பாடு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாம் நாலுமே ஒரே மாதிரி சாப்பாடு வந்து எதையும் ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. என்ன வச்சாலும் சாப்பிடுவாங்க.
அது பேர் மோனி. மோனியோட கேரக்டர் இது என்ன கேட்டால் கொஞ்சம் பயந்த மாதிரி இருக்கும் நம்மளை பார்த்தா. பட் மற்ற எல்லா கேரக்டரும் வந்து அப்படியே டிட்டோ ஃபாதர் மாதிரியே இருக்கும்.
ஐஸ் எல்லாம் இவருக்கு ரெட் கலரா இருக்கே.
ஐஸ் நல்லா ஆரஞ்சு கலர்லேயும் இருக்கும். ஆரஞ்சு கலர்லேயும் இருக்கும். நல்லா ஹெவி சைஸ் இது. ரன்னிங்கும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு காது குத்துக்காதாவும் ஒரு காது மடிகாதாவா இருக்கே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். முதல்ல ஃபாதருக்கு இதே மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டுமே குத்துக்காதான் வந்தது.
இது சண்டாண்டா போட்டிருக்கா.
இதுகளோட வந்து இப்போ ஃப்ரண்ட்லேயே விளாண்டுக்கிட்டு இருக்கோம் எல்லாமே. பட்டு ஏதாவது கொஞ்சம் சீண்டி கொஞ்சம் பெயின் ஆகிடுச்சுன்னா அவ்வளோதான், ரொம்ப அக்ரெசிவ் ஆகிடும். அதனால தான் எல்லாமே செப்பரேட்டாகவே வச்சுருக்குது.
குட்டியா இருக்கும்போது எப்படி இருந்தாங்க?
குட்டியாக இருக்கும்போதும் அதே மாதிரி தான், கொஞ்சம் விளையாண்டுக்கிட்டே இருக்கும், திடீர்னு பிடிச்சிரும். ஆனால் பிடிச்சாச்சுன்னா எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், பிரித்து விடுறது ரொம்ப கஷ்டம். அதை இந்த லாக்கு அந்த மாதிரி லாக் பண்ணி போட்டோம். டீத்தெல்லாம் நல்லா ஹெவி டீத்து. இது பேர் ஒயிட்டி. இது ரொம்ப ஃப்ரெண்ட்லி, ரொம்ப பிளேஃபுல். எல்லாமே எக்ஸ்ட்ரீம். இது அக்ரெசிவ்னே பயம் எக்ஸ்ட்ரீம் தான். அது லேசாக டச் பண்ணி விளாண்டா எல்லாம் பேசாமல் இருக்கும். கொஞ்சம் இதாகிடுச்சுன்னா கோவம் ஜாஸ்தி வந்துடும். அதே மாதிரி வந்து இதுதான் ஆல்ஃபா டாக். மற்றது எல்லாம் லீட் பண்ணுறது இதுதான், கிளைக்கிறது தான்.
கிளைக்கிறது இதுதான்.
இதுதான் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறது.
உடம்பெல்லாம் புள்ளி மரம் இருக்கே.
புள்ளி எல்லாம் அந்த இது ப்ரௌன் கலரில் இருக்கும். அந்த இது
எதுக்கும் காது வந்து ஒரு காது குத்து காது மடிகாதா இருக்கு.
இது இது மடிக்காது தான் இப்போதைக்கு இருக்குது. குத்துக்காத ஆகும்.
அப்படியே ஃபாதர் மாதிரி ஆயிரும்.
ஆமாம், ஃபாதர் மாதிரி ஆகிடும்.
கண்ணு வந்து மஞ்ச கண்ணு,
கண்ணு மஞ்சள் கண்ணு. திடீர்னு புதுசாக பார்க்குறவங்க இதை Rajapalayam சொல்லுவாங்க. நோஸும் கூட ஃபுல் பிளாக், லைட் பிங்க்.
லேசா மச்சம் இருக்கு.
நம்மளே பெயின் வர்ற மாதிரி லேசாக அடிச்சிட்டாக்கா உருன்ட்டுருவாங்க. இது வந்து இது அல்டிமேட் டாக். அப்படியே ஃபுல் இது எல்லா ஸ்பெக்கும் 100% ஸ்பெக். இது ரன்னிங்கு ரொம்ப ஃபாஸ்ட்டு.
இவளோட பேரு,
இதுக்கு ஒன்றும் பேர் வைக்கல, சும்மா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான். இதில் வீட்டில் இருக்கனால அப்படியே விட்டாச்சு.
இவளோட கேரக்டர் எப்படி இருக்கும்?
இவளோட கேரக்டரு சண்டேனா ஃபஸ்ட்டு நிற்கும்.
எதுக்கு நல்லா மடிக்காது.
ஏன் இதுக்கு மடிக்காது. அந்த ஒரு ஸ்பெக் இருக்கு எக்ஸ்ட்ரா. இன்னும் கொஞ்சம் டார்க் ஆகும் கலர்.
இது அப்படியே ஃபாதர் மாதிரியே இருக்கு.
அப்படியே ஃபாதர் ஹைட், கிட்டத்தட்ட ஃபாதர் ஹைட் ஒரு இன்ச்சு கம்மி இருக்கும், அவ்வளோதான்.
இந்த கலர் என்ன கலர்னு சொல்லுவோம்?
இது ஃபான் பிளாக் இது நல்லா ஹெவி, நல்லா லவுடு வாய்ஸாக இருக்கும். ஒன்றும் அது வந்து டீப் வாய்ஸ். அது இது ரொம்ப லவுடாக இருக்கும்.
இவ்வளவு சின்ன செயின் போதுமா? இது அத்திருக்காங்களா செயின்?
இல்லை இல்லை, இதுக்கு கொஞ்சம் இது 4-5 செயின் ஆத்திருச்சு. இது வந்து இப்போ இங்கே பழையனால இப்போ வந்து புல் பண்ணாது ஜாஸ்தி. அதனால இந்த செயின் சின்ன செயின்.
இப்போ நம்ம இடத்துல நிறைய கோழியும் வளர்க்குறீங்க. கடிச்சிருக்காங்களா கோழியெல்லாம்?
இல்லை இல்லை, கோழிகளோட சேர்ந்து பழகிட்டனால இப்போ ஒன்றும் கோழிகளெல்லாம் விரட்டாது.
கோழி எதிர் கடிச்சதில்லை.
கடிக்காது.
அப்போ குட்டியிலேருந்தே வளர்த்தோம்னா கோழி எல்லாம் வாய் வைக்காது.
கோழியை ஒன்று கோழி குட்டியிலேருந்து பழகிடுச்சுன்னா ஒன்றும் பண்ணாது. ஆனால் பெரிய பெரிய மேல் டாக் இருக்குல்ல, அது வந்து கோழிகளோட பழகினது கிடையாது. ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் நாங்கள் பழக்கினதுக்கப்புறம் கடிக்கிறது இல்லை.
இல்லை,
உள்ளே வந்தால் மட்டும் வெளியே விரட்டி விடும். வெளியே விரட்டி விடும். வாயை திறந்து விரட்டாது, மூஞ்சில் தட்டி விடும்.
இப்போ இவங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் சாப்பாடு வைக்கும்போது எதுவும் இஷ்யூ ஆகுதா?
சாப்பாடு வைக்கும் போது மட்டும் தனித்தனியாக தான் வைக்கணும். எப்போவுமே தனித்தனியாக தான் வைக்கிறது. அது அடுத்தது சாப்பாடை போய் அவங்களே வைக்க மாட்டாங்க, வாய் வைக்க மாட்டாங்க. அடுத்தோட பிளேட்டில் போய் எடுக்காது. அப்படி எடுத்துச்சுன்னா கோவம்.
ஒரு சில சமயம் அடிச்சு கட்டி உருண்டுருக்காங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரொம்ப அது. அதனால தான் சில இது வந்து இதுக்கு வந்து அது ஒன்று மட்டும் பிடிக்கும், மற்ற ரெண்டையும் பிடிக்காது. அதே மாதிரி அதுக்கு இதை பிடிக்காது. அந்த மாதிரி ஒவ்வொன்று காசு இது இருக்குது.
ஸோ குட்டியில் இருக்கும்போது ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க.
குட்டியில் ஆமாம் ஆமாம், அது ஒரு 2 மந்த்ஸ்லேயே அந்த மாதிரி ஆயிடுச்சு. 2 மந்த்ஸ்க்கு அப்புறமே
அப்போ இவனை வந்து ஆல்ஃபா தான் ஒவ்வொருத்தனுமே
ஆல்பா. ஆமாம் ஆமாம், எல்லாமே வந்து அதாவது
ஒன்றுக்கு ஒன்று
ஒன்று ஒன்று அடங்கி போகிறதெல்லாம் கிடையாது. கடிச்சாச்சுன்னா ஒன்று பயந்துட்டு விட்டுட்டு போயிடும், அடுத்தது இது பண்ணிடும். அது அந்த மாதிரி கிடையாது. கடைசி வரைக்கும் அதே அக்ரஷனில் தான் இருக்கும்.
முழு மூச்சு சண்டை தான்.
முழு மூச்சு சண்டை தான். அதே மாதிரி பிடிச்சாலும் உடம்பு பிடி தான் அது. எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஒரு இது பூட்டு போடுற மாதிரி அப்படின்வாங்க.
லாக், அது அந்த லாக்கு தான். அது கரெக்டாக அந்த பிட்புல் டைப். அது அந்த லாஸ்ட் டாக் இருக்குல்ல, அது பிட்புல் டைப். பாடி எல்லாமே சைஸு கலரு எல்லாமே அது லாக்கு. அது பிடிச்சாலும் அந்த மாதிரி தான் பிடிக்கும். ஆனால் ஹியூமன் அக்ரஷன் கிடையாது. அது நிற்க வச்சிடும். யாரும் அது இதை பார்த்தாலே நான் முன்னால் வரமாட்டாங்க. இதில் பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டால், அந்த ராமநாதபுரம் மண்டை பெரிய டாக் இருக்குல்ல, அது பார்த்தாலே உங்களை கிராஸ் பண்ணி தெரியாதவங்களை கிராஸ் பண்ணி போகும்போதே ஒரு மாதிரி அசால்ட்டாக கிராஸ் பண்ணி போகும். மூஞ்சி கூட பார்த்தா ஒரு மாதிரி அசால்ட்டாக கிராஸ் பண்ணி போகும்போது அதை பார்த்தாலே நமக்கு பயமாக இருக்கும். என்ன அவங்கள கேரே பண்ணாது, ஒரு ஆளே இல்லைங்கிற மாதிரி போகும், திமிரா போகும். அதனால தான் அதை பார்க்கும்போதே ஒரு பயம் வரும். அது
இந்த ஊசியெல்லாம் போட வருதா டாக்டர்லாம் வந்தா
அதெல்லாம் பேசாமல் இருப்பாங்க.
டிவார்மிங்கு டேப்லெட் கொடுக்குறதெல்லாம்.
டிவார்மிங்லாம் எல்லாம் கம்ப்ளீட்டாக இப்போ இது வரைக்கும் போட்டிருக்கு. இது வரைக்கும் இது எங்களுக்கு 3 ஆன்டிபயோட்டிக்ஸ் போட்டாச்சு, 2 ஆன்டி ரேபிஸ் போட்டாச்சு, 3 வேக்சினேஷன் போட்டிருக்கு, 2 ஆன்டி ரேபிஸ் போட்டிருக்கு.
இப்போ குட்டிகளுக்கெல்லாம் எத்தனை வயசு ஆயிடுச்சு?
இதெல்லாம் ஒரு 7.5 மந்த்ஸ் ஆகுது.
பட் 7.5 மந்த்ஸ்ல இவ்வளோ சைஸு.
ஆமாம், சைஸ். ஆமாம்,
அப்படி என்ன ஃபீடிங் கொடுக்குறீங்க?
ஃபீடிங் இல்லை, அது நேச்சுரலாகவே அதே இது வருது. அதே மாதிரி எதையுமே வந்து ரிஜெக்ட் பண்ணுறது கிடையாது.
ஓ ஓ எல்லாம் எடுத்து பழகிருச்சு சாப்பாடெல்லாம்.
என்ன கொடுத்தாலும் சாப்பிட கொடுத்தாலும் அதை சாப்பிட்றோம். எல்லாம் சாப்பிட்றோம், சாப்பாடு எல்லாம் நான்வெஜ் எல்லாமே சாப்பிடலாம்.
எந்த சாப்பாடு வச்சாலும் வெஜ்ஜு, நான்வெஜ்ஜு, fruits.
ஃபிஷ்லாம் வந்து இந்த மத்தி மீன்லாம் கொடுக்கலாம். அது வந்து கால்சியம் ஜாஸ்தி, அது கால்சியம் கண்டென்ட் ஜாஸ்தி ரொம்ப.
ஏன்னா அது குட்டியில் இருக்கும்போது ஃபோட்டோ காட்டியிருந்தப்போ ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. அது அந்த அளவுக்கு சைஸ் கொண்டு வந்துட்டாங்களே அவனை ரியோவை.
ஆமாம்.
எத்தனை தடவை ஃபீட் பண்ணுங்க ஒரு நாளைக்கு?
நாங்கள் மார்னிங் வந்து ஏர்லி மார்னிங் ஃபீட் பண்ணிடுவோம். அந்த பெடிகிரி கொஞ்சம் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் மிக்ஸ்டு, அது பிஸ்கட்டு கொஞ்சம் ப்ரெட்டு பால் காலையில். அதுக்கப்புறம் பேசாமல் கொஞ்சம் நேரம் சுற்றி எடுத்துட்டு இருந்துட்டு படுத்துருவாங்க. அதுக்கப்புறம் மத்தியானம் வந்து நான்வெஜ் இருந்துச்சுன்னா நான்வெஜ் போட்டுருவோம், இல்லைன்னா வெஜ் இருந்துச்சுன்னா வெஜ் மத்தியானம் சாப்பாடு. அடுத்து நைட்டு
சரி, இப்போது இது வந்து இப்போது ஒரு நல்ல ஒரு ஹோமில் ரெசிடென்சியில் வளர்க்குறதுக்கு நல்லா இருக்குமா? இல்லாட்டினா ஒரு எஸ்டேட்டில் ஒரு ஃபார்ம் ஹவுஸில் ஒரு ஹில்ஸ் லொக்கேஷனில் இந்த மாதிரி இடத்துல வளர்க்குறதுக்கு சூட்டபிளா?
இதில் வீட்டில் பெட்டாக வளர்த்தா கூட நல்லாயிருக்கும், ஒன்றும் பண்ணாது, ஒரு பிரச்சனையும் பண்ணாது, எல்லாமே இருக்கும். ஆனால் அதுக்கு எக்ஸசைஸ் இல்லைன்னா பாடி சைஸ் ஜாஸ்தி ஆகிடும். இந்த நாய்களுக்கெல்லாம் கொஞ்சம் இடம் ஜாஸ்தி இருந்துச்சுன்னா ஓடி விளையாடுறதுக்கு வந்து நல்லாயிருக்கும். இது ரொம்ப ஆக்டிவான ப்ரீடு, கொஞ்சம் கூட ரொம்ப இதாக இருக்காது. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப சோம்பலாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஜஸ்ட்டு ஒரு 1 or 2 மினிட்ஸில் ஆக்டிவ் ஆகிடும்.
இவங்களை பற்றி ஏதாச்சும் ஒரு மறக்க முடியாத சம்பவங்கள், ஒரு நெகிழ்ச்சியான தருணங்கள் அதுன்னு ஏதாச்சும் இருக்கா?
இது வந்து அதே மாதிரி பசங்க வந்து எங்கள் பசங்க வெளியில் இருக்காங்க. எப்போ வந்தாலும் சரி, ஒரு 2 மாதம் கழிச்சு வந்தாலும் 3 மாதம் கழிச்சு வந்தாலும் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம்.
ஓ,
பண்ணிவிட்டு விடவே விடாது, போகிற வரைக்கும் விடாது. அதே மாதிரி வீட்டை விட்டு வெளியே போகிறாங்கன்னா ஈஸியாக அடையாளம் கண்டுபிடிச்சிடும்.
அழுக ஆரம்பிச்சிடும்
பேக்கோட போனாங்கன்னா தெரிஞ்சிடும் வெளியே போகிறாங்கன்ட்டு. அதே மாதிரி மாஸ்க்கு போட்டாலே தெரிஞ்சிடும் வெளியே போகிறாங்கன்ட்டு, கத்த ஆரம்பிச்சிடுங்க. எல்லாம் ஒன்று ஆரம்பிச்சுன்னா எல்லாம் ஆரம்பிச்சிடும். அது ரொம்ப அட்டாச்சாக இருக்கும். இப்போ இந்த டாக் வந்து நான் கொடுக்குற மாதிரியும் இல்லை, நானே வச்சு வளர்த்துக்கலான்ட்டு. பட் எல்லாம் வச்சு ஒரே மெயின்டைன் பண்ணுறது எனக்கு கஷ்டமாக இருக்குது. அதனால தான் வந்து நல்ல ஆளுங்க வந்தால் கொடுக்கலாம், நல்ல பிரியமாக வளர்க்குறவங்க வந்தால் கொடுக்கலான்ட்டு இருக்கேன்.
சார். அப்புறம் இதில் பிறந்த பப்பீஸ் ரெண்டு டெல்லியில் கொடுத்தேன்னீங்களா, அது எப்படி இருக்குது?
அது அவர் அடிக்கடி இதில் போடுவார், ராமநாதபுரம் மந்தை டாக் அந்த குரூப்பில் போடுவார் ஃபோட்டோஸ்லாம். அதெல்லாம் ரொம்ப ஹெவி ப்ரீட், அதெல்லாம் மேல்லாம் ரொம்ப ஹெவி, நல்ல சைஸு.
நல்ல சைஸ் வந்துருக்கு.
அது ஃபாதரை விட கொஞ்சம் இன்னும் பியூரிட்டி ஜாஸ்தியாக இருக்குது. அது எப்படி தெரியல, அது அதோட ஆன்சியன்ட் இதா என்னன்னு தெரில. இப்போ இதுவுமே வந்து நல்லா ஃபீமேலில் இவ்வளோ பெரிய டாக் நான் பார்க்குறது கொஞ்சம் ரேர் தான். நானே ஃபீமேல் டாகுக்கு ரொம்ப நாளாக அலைஞ்சேன், ஒரு 2 வருஷமாக அலைஞ்சேன். ஃபீமேல் டாகில் சைஸ் கிடைக்கல. பட் இதில் வந்திருக்கிறதெல்லாம் நல்ல சைஸ் ஃபீமேல் தான், எல்லாமே ஃபாதர் மாதிரியே இருக்குது அப்படியே.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தினபூமி எக்ஸ்க்ளூசிவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.